பாபா நேரில் வருவாரா? நிச்சயமாக வருவார். இதற்கு தான் ஒரு குட்டி கதை இருக்குன்னு சொன்னேன். அந்த கதையை சொல்கிறேன். அந்த கதையை சொன்னாலே ஆன்சர் வந்துடும். எந்த ரூபத்தில் வருவார் அதுதான் இங்கே கொஸ்டின். ஏதாவது ரூபத்தில் தான் வருவார். பாபாவே நேரில் வந்து நிற்பாரா? நின்னா நம்ம மிரண்ட மாட்டோமா? அந்த ஆயிரம் கோடி சூரியன் பிரகாசம் இல்லைங்களா, அதை நம்ம தாங்க முடியுமா? நம்ம ஏதாவது ரூபத்தில் வந்து நம்ம காட்சி தருவார். அதுதான் பாபா. வாங்க அந்த கதையை கேட்போம். ஒரு சகோதரர் மனைவி மகன்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. மழை வரா மாதிரி இருக்குது, கொடை எங்கே இருக்குன்னு தெரியல. சரி கொடை வேண்டாம், பக்கத்தில் தான் நான் ஹோட்டல் நடந்து போயிடுவோம், போய் சாப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறாரு. என்ன முடிவோடு கிளம்புறாரு? ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்ற மூடில் தான் போகிறார். ஹோட்டலுக்கு போகிறாரு. அங்கே வெளியில் இடி மின்னல் பயங்கரமாக இருக்குது. வேண்டாம் வாங்கிடுவோம், தோசையை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம், வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இது எதற்காகங்கிறது தான் பாபாவின் விளையாடல். அங்கே தான் இப்போ தோசையை வாங்கிட்டார். வாங்கிட்டு ரோட்டுக்கு வரார், நடந்து வராரு. சர சர சரன்னு மழை பெய்யுது. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாப்பில் போய் நிற்கிறார். அங்கே திரும்பி பார்க்குறாரு, ஒரு சின்ன குட்டியூண்டு பாபா கோயில் அருமையாக இருக்குது. பக்கத்தில் ஒரு முனங்கள், சாய்ராம் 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 சாய்ராம்னு ஒத்து கவனிக்கிறாரு. அந்த இருட்டில் ஒரு பாட்டி படுத்துக்கிட்டு இருக்காங்க, முணங்கிட்டு இருக்காங்க. மழை பெய்யுது, இவங்க சாப்பிட்ருப்பாங்களா அப்படின்னு இவங்களுக்கு என்ன வருது. இவருக்கு நிச்சயமாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க, ஏன்னா காலையிலேருந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இப்போ தான் விட்டுருக்கு கொஞ்சம். கேட்டு பார்ப்போமா, அம்மா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை தம்பி, காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இறங்கி போகவே முடியல, பாபாட்ட தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர், அம்மா தோசை இருக்குது சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறாரு. கொடுப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தோசை கையில் கிடச்ச உடனே பாபா ரொம்ப நன்றி பாபா அப்படின்னாங்க. உடனே அந்த ந நண்பர் என்ன பண்ணார், பாட்டி தோசை நான் கொடுத்தேன், நீங்கள் பாபாவுக்கு thanks பண்ணுறீங்க. நீங்கள் நான் பாபாட்ட தான் கேட்டேன், பாபா சாப்பிடாம இருக்கேன், எனக்கு எதாவது சாப்பிட கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டேன், உன் ரூபத்தில் வந்து எனக்கு இப்போ தோசையை கொடுத்துட்டாரு அப்படின்னாரு. இவர் கண்களில் கண்ணீர் வந்துருச்சு. அப்போ அந்த பாட்டியின் கண்களுக்கு இந்த நண்பர் வந்து பாபாவாக தெரிஞ்சிருக்கார். பாபா இப்படித்தான் வருவார், இப்படித்தான் பாபாவை நம்ம தரிசனம் பண்ண முடியும், இது போன்ற தரிசனங்கள் தான் கிடைக்கும். பாபா நேரில் வருவார், நிதர்சனமான உண்மை. இது மாதிரி நம்முடைய லைஃப்பில் நிறைய வந்திருப்பார். நீங்கள் உணர்ந்தீங்கன்னா கமெண்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக என்னுடைய லைஃப்பில் நிறைய இடத்துல வந்திருக்கார் இந்த மாதிரி.
திக்கற்று நிற்கிற காலத்தெல்லாம் வந்து கை கொடுத்து கூப்பிட்டு போயிருக்கார். அதெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.